மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே.
சே, வர்றதுக்குள்ள இப்படி ஓடி போய் ஒளிஞ்சு தப்பிச்சுக்கிட்டாளே. எங்க போய் ஒளிஞ்சு கிடக்கும் அந்த நாய்? இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா கையும் களவுமா அந்த நாயை பிடிச்சிருக்கலாம். ரொம்ப நேரமா அடுக்கலையில உருட்டிட்டே கிடந்த மாதிரி இருந்துச்சு. என்னதான் திருட்டுத்தனம் பண்ணி வச்சாலும் தெரியலையே. சே, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுங்கட்டி நைஸா பேசி தப்பிச்சிட்டாளே. இருடி, நீ எங்க போய் ஓடி ஒளிக்க போற? எப்படியா இருந்தாலும் உன் தொங்கச்சி நீ பார்க்க வந்துதானே ஆகணும். அங்க வார இரு, அங்க வந்து உன்னை பிடிச்சி என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. இன்னைக்கு நான் உன்னை அடிக்கிற அடியில நீ வாழ்நாள் முழுக்க இந்த காயத்தை ஒரு நாளும் மறக்கவே மாட்டேன். அத்தையோட கெத்துனா என்னன்னு உனக்கு தெரியாண்டா? போகும்போது என் நாக்கை பிடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்கு நான் கேட்டுட்டு போறேன். நாய் அப்படியே ஆத்தாக்கறி புத்தி ஒட்டிக்கிட்டு வருது பாரு. அவ இங்க இல்லாட்டு கூட அவ எடுபடிங்க இங்க கடந்து என்ன ஆட்டம் போடுதுங்க. அவ இடத்த நிரப்புதுங்க. உடம்புல திமிரு தென்னாவிட்டு எல்லாம் ரொம்ப மிதமிஞ்சி போயிருக்கு. எல்லாம் அவ ஆத்தாக்காரி கொடுக்குற இடம் தான். அவ தைரியத்துல தான் இப்படி வளர்ந்து திமித்து போய் நிக்குதுங்க இந்த ரெண்டு நாய்களும். பத்தாததுக்கு அண்ணன் வேற தூபம் போட்டு நல்லா ஏத்தி விடுறான். அதான் இதுங்க ரொம்ப திமிரு எடுத்து அலையுதுங்க. பொம்பளை பொண்ணாச்சே, கண்டிப்பா வள பண்ணா இல்லை, ஓவரா செல்லம் கொடுக்குறாங்க. அதான் இந்த ஆட்டம் ஆடுதுங்க. அத்தைக்காரன் கூட உடம்புல கொஞ்சம் கூட பயமே இல்லை பாத்தியா? இல்லடி, இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்ல அத்தை நாளே உடம்புல பயம் எட்டி பார்க்கணும். என் தலையை கண்டால தலை தெறிக்க ஓடி ஒளிச்சுக்கணும். அப்ப தெரியும் நான் யாருன்னு. ஒருவேளை மீன் குழம்பு இதுல இருந்து யாராவது மீன் எடுத்து தின்றுப்பாளா? இல்லையே, எல்லா மீனும் சரியா தானே இருக்கு. அப்படியே திங்கிறன்னு எடுத்திருந்தாலும் கொதிக்க கொதிக்க இருக்க. எப்படி அறக்க பறக்க சூடோட அள்ளி வாயில போட்டிருக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. நான் தான் இப்படி போயிட்டு அப்படி வந்துட்டேனே. அப்ப என்னதான் பண்ணிருப்பா? அப்பா இருந்து ஏதாவது காசு பண்ண சுட்டிருப்பாளா? இல்லையே, நாம தான் அடுக்கல இருந்து ஐம்பது காசு தலைவை எடுத்துட்டோமே. நம்மளோட மிதமிஞ்சிய திருடி இங்க வேற எவ இருக்க போறா? ம், அப்ப என்னத்த பண்ணிப்பா இங்க வந்து? ஐயோ, நினைக்கும் போது தலையை ரெண்டா வெடிக்கிற மாதிரி வலிக்குது. எங்கட்டி அடுப்புல ஏதோ கம்பியை நல்லா பழுக்க காய வச்சு கொண்டு வாரேன். சூடு போட்டாதானே உங்க கொழுப்பெல்லாம் அடங்கும். நாக்கில வச்சு நல்லா இழுக்கிறேன் பாரு. அப்பதான் அடுத்த நேரம் பேசுறதுக்கு வாயும் இருக்காது, திங்கிறதுக்கு நாக்கும் இருக்காது. என்னை பார்த்தாலே பயத்துல கிடுகிடுன்னு ஆடி நடி நடுங்கி போனீங்களா? அப்படிப்பட்ட ஒரு நிலைமைய, மோசமான நிலைமைய இன்னைக்கு நீங்க எல்லாம் அனுபவிக்க போறீங்கடி. என்னையா வம்பு கிழக்குறீங்க? ஆத்தா கறிக்கு அப்பதாண்டி புத்தி வரும். நல்லா சவுக்கால் அடிச்ச மாதிரி இருக்கும்டி. அப்பதான் என்னை பகச்சிக்க கூடாதுன்ற எண்ணமும் வரும். என்னை பார்த்தா அவளுக்கும் பயம் வரும். இருக்கட்டும், இன்னைக்கு இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒட்டு மொத்தமா ஒரு முடிவு கட்டியே தீரணும். அண்ணன் வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் கச்சிதமா முடிச்சிடணும். முடிச்சிட்டு தடையமே இல்லாம அழிச்சு வச்சிடணும். ச்சே, எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நடந்தோம். ஒரு பொம்மை மாதிரி இருந்துட்டோமே. நம்மளால எதுவுமே செய்ய முடியாம போச்சு. வேலை பேச்சு எங்களை அம்பலம் ஏறுமா? நம்மளோட தகுதி என்ன, தராதரம் என்ன, இதெல்லாம் நம்ம கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்க்கணும். நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன, அவளோட ஸ்டேட்டஸ் என்ன? பணம் பணம் தான் இங்க பெருசா வேலை பார்த்துடுச்சு. பணம் விட்டா பாதாள வரைக்கும் பாயும்பாங்களே, அதான் பணம் பாயாத இடமே இல்லை. ஆனா அர்ஜுன் இப்படி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. அவர் பணம் காசுக்கு மயங்காதவர் தான். அப்படிப்பட்டவர் என்ன காரணத்துக்காக இந்த கல்யாணத்துக்கு தலையாட்டிருப்பாருன்னு தான் எனக்கு புரியவே இல்லை. இப்ப வரைக்கும் இந்த ஒரு கேள்விக்கு தான் எனக்கு இன்னும் விடையே கிடைக்கல. இதை பத்தி அவர்கிட்ட பேசினா மட்டும்தான் நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா இனிமே அவர் மனசார நம்மளை ஏத்துக்கிடுவாரா? அதுக்கு நிச்சயமா வாய்ப்பே இல்லை.
எல்லாம் முடிஞ்சு போச்சு இன்னையோட. இதுக்கு மேலே நாம என்ன இந்த வீட்டில் இருக்கணுமா? இதுக்கு முன்னாடியாச்சும் கொஞ்சமாச்சும் உரிமை இருந்தது, அதான் நாம இந்த வீட்டில் ஒட்டிக்கிட்டு இருந்தோம். இன்னையோட டோட்டலாக எல்லாத்துக்கும் தான் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்களே. அப்புறம் நாம இங்கிருந்து என்ன பிரயோஜனம்? என்னமே நாம இங்கிருந்தா அது இவங்களுக்கு பாரமாக தான் தெரியும். ஏன்னா நம்மளால நம்ம உணர்வுகளை கட்டுப்படுத்தவும் முடியாது, வெளிப்படுத்தவும் முடியாது. அதை பார்த்து அர்ஜுனுக்கு தான் தேவையில்லாத தர்ம சங்கடம் வரும். அவரை எதுக்கு நாம கஷ்டப்படுத்தணும்? பேசாம இந்த வீட்டை விட்டு நாம வெளியில போறதுதான் நல்ல தீர்வா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமாவது அவர் கொஞ்சமாச்சும் குற்ற உணர்வு இல்லாம நிம்மதியா சந்தோஷமா அவ கூட வாழ முயற்சி பண்ணலாம்ல. நாம என்ன இந்த வீட்டுல இருந்தா அது இவங்களுக்கு கண்டிப்பா இடைஞ்சலா தான் இருக்கும். அவரால் நிம்மதியா அவ கூட வாழ முடியாது. நம்மளை பார்த்து பார்த்து மனசு வெறுத்து போயிடுவாரு.
யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதைகள் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை.
அம்மாடி இந்து. ஆ என்னம்மா? எம்மாடி ஏதோ சத்தம் கேட்டுச்சுல இப்போ? என்ன சத்தம் அது? ஏதோ பாத்திரம் கீழே உருண்டு விழுந்த மாதிரி தானே சத்தம் கேட்டுச்சு. ஆமாமா, எனக்கும் அப்படிதான் சத்தம் கேட்டுச்சு. ஒருவேளை ஐயோ கடவுளே, அப்படி மட்டும் நடந்திருக்கவே கூடாது. ஒருவேளை சுஜி கோவத்துல பால் சம்ப தூக்கி எறிஞ்சிருப்பாளோ? என்னம்மா என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா உனக்கு? என்ன சத்தம் ஏதாவது புரிஞ்சுதா? ஐயோ அம்மா, அது கிச்சன்ல ஏதோ பாத்திரம் உருள்ற மாதிரி தான் இருக்குமா. ஒருவேளை பூனையா இருக்குமோ? என்னம்மா வரும்போது கிச்சன் கதவை அடைச்சிட்டு தானே வந்தேன். பறவை இறங்கி பூனை உள்ள வந்திருக்கோங்க. இல்ல பகல்ல ஒரு பெரிய கருப்பு பூனை நடமாட்டம் இருந்துச்சு, நான் பார்த்தேன். ஒருவேளை இருந்திருக்கலாம். ஆனா இது வரைக்கும் எங்க வீட்டுக்குள்ள பூனை வந்ததே இல்லையே. நீ என்ன எத்தனை நாள் இங்க இருந்திருக்க, உனக்கு தெரியாதா? இல்ல இன்னைக்கு தான் ஒண்ணு வந்திருக்குல்ல. என்னது? இல்லம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டுல ஆட்கள்லாம் நிறைய பேர் நடமாடினாவில, அந்தால ஒருவேளை ஏதாவது பூனை அதுக்காக வந்திருக்கலாமோன்னு. என்னாச்சுமா உனக்கு? நீ நல்லா தெளிவா தானே இருக்க? என்ன உளறோம் நாம? இதுல இருந்து இவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க நமக்கு ஏதோ பிரச்சனைன்ட்டு. அப்புறம் அது சம்பந்தமா கேட்டாங்கன்னா நம்மளால எதுவும் சொல்லவும் முடியாது. நம்ம தெளிவா இருந்தா தானே நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். டேய் வெளியில போடா, உனக்கு மட்டும் தனியா வெத்தலை பாக்க வச்சு சொன்னாதான் போவியோ? வெக்கமா இல்ல உனக்கு? ஆளையும் முகரையும் பாரு. எப்படிடா எப்படிடா இதுக்கு உனக்கு மனசு வருது? என்னம்மா நடக்கு இந்த வீட்டுல? அம்மா ஏமா அவ இந்த ஆட்டம் ஆடுறா? தெரியலம்மா. ஆமா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை போல இருக்கே. நான் ஒரு மடச்சி தெரிஞ்ச விஷயம் தானே, இருந்தும் இதுங்களுக்கு போய் இதை ஏற்பாடு பண்ணது தப்புதான். சரி நான் போய் என்னன்னு பார்க்க. அம்மா என்னம்மா? அம்மா நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன இருந்தாலும் இது புருஷன் பொண்டாட்டி விவகாரம், இதுல போய் நம்ம தலையிடுறது அவ்வளவா நல்லா இருக்காது. என்னம்மா என்னாச்சுமா உனக்கு? ஏன் இப்படி பேசுற? ஏதோ பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படிம்மா போகாம இருக்க முடியும்? அது சரிதாம்மா, ஆனா இப்ப அவங்க இருக்கிறது அவங்க பெட்ரூம்குள்ள, நாம எப்படிம்மா இப்ப அங்க போக முடியும்? ஏன்டா இப்படி அலைஞ்சிட்டு கிடைக்கும்னு தெரியல.
கேட்டியா கேட்டியா அவ என்ன வார்த்தை பேசுறான்னு கேட்டியா? உன் காதுல விழுதா இல்லையா? இதுக்கப்புறம் எப்படிமா போகாம இருக்க முடியும்? எனக்கு புரியுதுமா உங்க நிலைமை. ஆனா என்னம்மா ஆனா ஆவணாங்கிற? நீ சொல்றது ஒரு விதத்துல சரிதான். ஆனா அது சந்தோஷமா ஒத்துமையா தாம்பத்தியம் நடத்துறாங்க பார்த்தியா, அந்த தம்பதிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். இதுங்க ஆரம்பத்துல இருந்தே அடிச்சுக்குதுங்க. ஒருவேளை இதுங்க மனமொத்த புருஷன் பொண்டாட்டியா இருந்தா ஊடலும் கூடலும் சகஜதானே, நாமளும் கண்டும் காணாம போகலாம். ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனையை பஞ்சாயத்துக்கு இதுங்க தூக்கிக்கிட்டு வந்தா கூட இது புருஷன் பொண்டாட்டி விவகாரம், உங்களுக்குள்ளே முடிச்சுக்கணும், அடுத்தவங்களெல்லாம் துணைக்கு கூப்பிடக்கூடாதுன்னு புத்திமதி கூட சொல்லலாம். ஆனா ஆனா இது அப்படி இல்லையே. இந்த பையன் அவ கழுத்துல கட்டாய தாலி கட்டியிருக்கான். அம்மா நீங்களே இப்படி பேசினா எப்படி? எப்படி பேசணுங்க? அம்மா அது ஒண்ணு அர்ஜுனா விருப்பப்பட்டு செய்யல, சூழ்நிலையும் சந்தர்ப்பம் தான் அவர் அதை மாதிரி செய்ய தூண்டி விட்டுச்சு. இதுல அவரை குத்தவாளி ஆக்க முடியாது. எந்த விதத்திலையும் இதுல முழு பொறுப்பும் அவர் ஏத்துக்கவும் முடியாது. பெத்த தாயா இருந்துட்டு நீங்க கூட அவரை பத்தி புரிஞ்சுக்காம இப்படி பேசுறீங்க, எப்படிமா உங்களுக்கு இப்படி பேச மனசு வருது? சரி, அவன் இஷ்டப்பட்டு கட்டினானோ இல்ல கஷ்டப்பட்டு கட்டினானோ அதுதானே உண்மை அவளை பொறுத்த வரைக்கும். என்ன ஊன் கட்டினா எப்படி சொல்லு? அவனும் அப்படிதானே சொல்லிட்டலைரா? இதுக்கு இந்த பையன் மறுத்து ஒரு வார்த்தையாவது பேசுறானா? இதுல இருந்தே தெரியல அவ சொல்றது உண்மைன்ட்டு. சரி, என்ன வேணா நடந்திருக்கட்டும், அதுக்காக நீங்க இப்படி பேசக்கூடாது, ரொம்ப தப்புமா. நீங்களும் இப்படி பேசுனீங்கன்னா அவர் மனசு ரொம்ப உடஞ்சு போயிடும். நானும் அந்த இடத்துல தான் இருந்தேன், எனக்கு தெரியுமா அர்ஜுன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு. சொன்னா சொன்ன நேரத்துக்கு வர்றதே இல்லை. யாருக்கும் இங்க சுத்தமா பொறுப்புன்றதே கிடையாது. என்னக்கா வந்ததும் வராதுமா ஆரம்பிச்சிட்டியா? எப்பதான் நீ அமைதியா இருக்க போறேனே தெரிய மாட்டேங்கி. இல்லடி, இப்படியே கோவமா இருக்கிறது தான் நல்லது. முழுசா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா கோவத்தை இறக்கிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருமே. அதான் பாட்டு படிக்க வரல, பிறகு எதுக்குடி தேவையில்லாம ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்கிட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ற? இப்படி முடியலடா சாமி. எங்க சுந்தரி அக்கா தான் சொல்லியிருக்கு, ரிஸ்க் இருக்கிறதுல நமக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி. அரைஞ்சு விடுவோம் பாத்துக்க, அரைஞ்சேன்னா பல்ல போட்டு கொட்டி போயிடும். இப்ப இருக்கிற நிலைமையில இந்த காமெடி தேவையா? போக்க நீ வர, இப்பதான் நம்ம கண்டிப்பா சிரிச்சே ஆகணும். ஆமாக்கா, அப்பதான் நம்ம நல்லா ரிலாக்ஸ்டா இருப்போமா, நம்ம மைண்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குமா, நம்ம என்ன காரியத்துக்காக வந்தோமோ அதை பெர்ஃபெக்டா செஞ்சு முடிக்க முடியும். அதுக்காக தான் சொல்றேன், கொஞ்சமாச்சும் சிரிச்சு வைக்கா. இல்லைன்னா ஓவர் டென்ஷன் உடம்புக்கு ஆகாது. ப்ரெஷர் அதிகமானது தப்பு தவறுமா ஏதாவது செஞ்சு வைப்போம், நிச்சயமா பிரச்சனை நம்ம எல்லாம் சேர்ந்து மாட்டிக்கிடுவோம். இதெல்லாம் தேவையா நமக்கு? நீ சொல்றது ஒரு விதத்துல சரிதான். பொறுமையா இருந்தாதான் கச்சிதமா காரியத்தை செஞ்சு முடிக்க முடியும். அது அதேதான். இப்பதான் உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு. கரெக்ட் தானே? என்னமோ தெரியலட்டி தேனு, எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, உன் முகத்தை பார்த்ததும் உன் குரலை கேட்டதும் அம்புட்டும் அப்படியே பஞ்ச பறந்து காத்துல போயிடுதுடி. அதுக்குதாக்கா தேன்மொழி எப்பவுமே கூட வச்சுக்கணும்ன்றது. அம்மாடி அம்மா போதும்மா. சரிக்கா, வந்ததும் வராதுமா காலில் வெண்ணிய கட்டினாப்புல எதுக்காக அலறிட்டு கிடந்த?
அதை ஏண்டி கேக்குற? உள்ளதை நினைச்சா பொல்லாப்பு தான் வந்து சேருது. ஏன்க்கா ஏன் இப்படி விட்டேத்தியா பேசுற? இல்லடி தேனே, இன்னைக்கு கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும். அப்படியே அந்த கிழவிக்கு மந்திரிச்சு விடணும்டி நல்லா. என்னக்கா சொல்றீங்க நீங்க? அவங்க வயசானவங்கக்கா, பாவம். அவங்கள தண்டிக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லக்கா. நல்ல ரத்தமா இருந்தா கூட ரத்தம் சூடாகி முறுக்கேறி பிரச்சனை பண்ணுதுன்னு நினைச்சா கூட நாமளும் அதுக்கிட்ட பிரச்சனை பண்ணலாம், இல்ல புத்திமதி எடுத்து சொல்லலாம். அதுவும் கேட்கலையா நல்லா பாடம் புகட்டலாம். அதுவும் உடம்புல உள்ள அம்புட்டு ரத்தமும் சுண்டி வயசாகி நாடி நரம்பெல்லாம் அத்து போய் இன்னைக்கும் நாளைக்கும் இழுத்துட்டு கிடக்கு. அதுகிட்ட போய் தேவையில்லாம பிரச்சனை பண்ணணுங்கிற. யாருடி அந்த கிழவியா? என்னைக்குமே ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுடி. உள்ள போய் காலை விட்டு பார்த்தா தான் தெரியுடி ஆளை எம்புட்டு தூரம் இருக்குன்ட்டு. அது ஒன்றும் லேசுப்பட்ட கிழவி இல்ல. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. உன்னையும் என்னையும் மேலே அனுப்பிட்டு அதுக்கு பிறகுதான் கடைசியா வரும்டி. எல்லாரும் கரெக்டா போய் சேர்ந்தாவளா இல்ல போற வழியில யாரும் இங்க ஒன்றும் அங்க ஒண்ணுமா நிக்காவலான்ட்டு செக் பண்றதுக்காண்டி. சபா முடியலக்கா, வேணாங்க்கா, விட்டுருக்கா என்னைய. என்னைய பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையோ? இன்னைக்கு வேற யாரும் உனக்கு கிடைக்கலையா? போயும் போய் நான் தான் கிடைச்சனா? என்ன போட்டு நல்லா வறுத்து எடுக்கிறக்கா நீ. பின்ன என்னடி அந்த கிழவி காண்டி வரைஞ்சு கட்டிட்டு வந்தல, அதை நல்லா வாங்கி கட்டிக்க. அக்கா அவங்க வயசானவங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் பாப்பாக்கோட மாமியார் இல்லக்கா. அதனால நாம மரியாதை கொடுத்து தானே ஆகணும். உனக்கும் தானே மாமியா. அது மட்டும் இல்லாம அவங்க மருமக கிட்ட மட்டும் தானே எரிஞ்சு எரிஞ்சு விடுறாங்க. உன்கிட்டயும் பாப்பாக்கா கிட்டயும் தானே பிரச்சனை பண்றாங்க. மத்தவங்க எல்லார்ட்டையும் நல்ல விதமா தானே நடந்துக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது எல்லாரும் அவங்கள நல்ல மனுஷன் தானே சொல்றாங்க. அது போதாதா நமக்கு? எந்த வீட்டுல தாங்க பிரச்சனை இல்லை, மாமியார் மருமக சண்டை வரல, மண்டை வெடிக்கல, எல்லா வீட்லயும் உள்ளது போல தானே இங்கேயும் நடக்குது. இதுனா புதுசா நடக்குது உலக அதிசயம்னு சொல்றதுக்கு? இருந்தாலும் பாப்பாக்கா மாமியார் ரொம்ப மோசம் டி. அந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் வேற எங்கேயுமே பார்த்ததே இல்லை. அந்த அக்கா வீடு மாதிரி எந்த வீடும் இருக்காது டி. ஏன் உன் வீட்டுல மட்டும் என்ன வாழுதான்? ஏண்டி நான் தானே கிளவி தூக்கி போட்டு மிதிக்க. பரவாயில்ல, தைரியமா உண்மையை ஒத்துக்கிட்டேன். எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்துல உன் வீட்டுல பிரச்சனை வெடிக்கல. அப்போ நீ மட்டும் கொஞ்சம் பொறுமையா அட்ஜஸ்ட் பண்ணி போனா உங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் வராது. எங்க வீடு மாதிரி சுமூகமா இருக்கும். ஆனா எங்க உனக்கு தான் கோவம் எப்ப பாரு தலைக்கேறத, மூக்குக்கு மேல கோவம் ரெடியா நிக்குது. யாராவது மாட்ட மாட்டாங்களா, சண்டை பிடிக்கலாமா நான் அவளா காத்திருக்க மாதிரி இருக்க. என்னடி பண்றது, என் சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு. என்னை சுத்தி ஒரே பிரச்சனையாவே வந்தா நானும் என்னடி பண்றது? ஒத்த பொம்பளையா இருந்துட்டு எத்தனை பிரச்சனையை தான் நானும் சமாளிக்க சொல்லு பார்ப்போம். அதான் எனக்கு நானே கோவன்னு ஒரு வட்டத்தை கிழிச்சுக்கிட்டு அதுக்குள்ளே சுற்றி வந்துட்டு இருக்கேன். தேவையில்லாம அதுக்குள்ளே யாராவது மூக்கை நுழைச்சா மட்டும்தான் அவங்க மூக்கை பட்டுன்னு வெட்டி போட்டுருவேன். இதே நானும் வட்டத்தை தாண்டி வெளியில போக மாட்டேன், வட்டத்துக்குள்ளேயும் யாரும் வரக்கூடாது. இதுதாண்டி என் கொள்கை. <laughs> இதை கேட்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? வீண் வம்புக்கு நான் போக மாட்டேன், ஆனா வந்த வம்பு சண்டையை ஒரு போதும் விட மாட்டேன். அதானக்கா? எக்ஸாக்ட்லி. ஆமா, இந்த அம்மா பெரிய வெள்ளைக்கார பரம்பரை. எக்ஸாக்ட்லி நொக்ஸாக்ட்லி. அட போக்கா, என்னக்கா யாருமே காங்கல இன்னும். இப்போ சொன்ன பார்த்தியா ஒரு காரணம். இதுக்கு தாண்டி இதுக்கு தாண்டி கோவம் எனக்கு எட்டி பார்க்க மெல்ல. இப்போ யாராச்சும் என்கிட்ட சொன்னபடி நடந்துக்கலன்னு வையேன், அப்பந்தான் கோபம் தலை தூக்குது. என்ன செய்ய, அந்த கிழவி நம்ம கிட்ட கேட்டுட்டு ஜெட்டா பறந்து வந்த நேரத்துக்கு இந்நேரம் இங்க வந்து சேர்ந்துருக்கலாம்ல. ஆனா பாரு ஆளே காங்கல, எங்க போய் தொலைஞ்சதோ தெரியல. எனக்கு வேற ரொம்ப போர் அடிக்குது. பேசாம இப்படி செய்யலாமா? எப்படி?
என் மாமியை வர்றதுக்குள்ள உள்ள ஒரு எட்டு போய் பார்த்துட்டு அந்த பெரிய கிழவிக்கு ஒரு ஆட்டம் காமிச்சிட்டு வந்துடவா? ஏக்கா என்னக்கா நீ அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நீ ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து நிக்கிற பத்தியா? நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான்க்கா. ஒரு போதும் உன் கொள்கையில இருந்து பின்வாங்கவே வாங்காத. என்ன யார் சொன்னாலும் எதுவும் கேட்டுக்கிறாத. அதுக்கிட்ட எம்பட்டு நேரம் தான் வரைக்க வரைக்கும் உன் முறையே பார்த்துட்டு கிடக்க. அந்த நேரத்துக்கு இந்த காரியத்தை முடிச்சுட்டு வந்தேன்னு வையேன், நான் யாருக்காவது உபயோகமா இருந்த மாதிரி இருக்கும்ல. பாப்பாக்கா வரும்போது அப்பதான் இந்த கிழவியும் வாழை சுருட்டிட்டு இருக்கும் டி. அக்கா வேணாங்க்கா, நமக்கு எதுக்குக்கா வீண் பொல்லாப்பு? மாமியாராச்சும் மருமகளாச்சு. அந்த அக்கா வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் வேணா நம்ம அந்த அக்காக்கு கற்றுக் கொடுக்கலாம்க்கா. அதை தாண்டி இவங்க கிட்ட போய் நாம எதுவும் பிரச்சனை பண்ண வேணாங்க்கா. ம் சரி, சும்மா வலையை வீசி பார்த்தேன், மீன் ஒன்றும் அம்படல. சரி போட்டு போகுது. சரிக்கா, ஃபீல் பண்ணாதக்கா. வயசான காலத்துல எதுக்கு அவங்க வயிற்றுல கொட்டிக்கிட்டு விடுக்கா, என்னென்ன ஒளிஞ்சு போறாங்க. நாம இப்ப வந்த வேலையை மட்டும் ஒழுங்கா பார்ப்போம், அது போதும் நமக்கு. ம் சரிடி அம்மா, எனக்கு விருப்பம் இல்லாத கூட நீ சொல்றியன்ற ஒரே காரணத்துக்காக அரைகுறை மனசா சரின்னு சம்மதிக்க. ஆமா எங்கடி கிளவி இன்னும் காணவே இல்லை. அதானே.
அடியை கூமுட்டைகளா, நான் ரொம்ப நேரமா இங்கே தாண்டி உட்காந்து நீங்க என்னெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு கவனிச்சுக்கிட்டே இருக்கேன்.
சத்தம் மட்டும் வருது, ஆனா ஆளே காங்கலையே.
இங்க இங்க பாருடி, ஏ எருமை இங்க பாருடி. கண்ணிலவும் தெரியாம போய் ஒளிஞ்சிட்டு போல. இதுக்குதான் ரொம்ப வாய் அடிக்க கூடாதுன்றது. மேல மேல கண்ணை நாலா பக்கமும் சுழல விடுறிய, எங்கன்னா மேல பாக்கணும்னு தோணுதாடி உனக்கு? இப்ப தெரியலனா?
கூமுட்டை கிழவி, உனக்கு எங்கன்னா மண்டையில மசாலா இருக்கா? வயசான காலத்து இப்படி மேல ஒய்யாரமா ஏறி உக்காந்துருக்கியே, இறங்க தெரியாம கீழே வழுக்கி கிழக்கி விழுந்துட்டா என்ன ஆகுறது? இங்க உள்ள போய் பிள்ளைங்களை போய் கூட்டிட்டு வருவானா, இல்ல உன்னை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவானா? மண்டையில கொஞ்சமாச்சும் மசாலா இருக்கா பாரு. இருந்ததுன்னா நீ ஏன் இப்படி போய் உட்கார போற? அடைச்சி இறங்கும் முதல்ல இம்புட்டு தூரம் கரடையா கடந்து கத்திட்டு கிடக்குற, காதுல எங்கன்னா வாங்கிக்கிது பாரு. ஒய்யாரமா உட்காந்து கதையை கேக்குது பாரு. மனசுல பெரிய ஜான்சி ராணி நினைப்பு. அடைச்சி எந்திரி.
முடியலையே. ஐயா அம்மா, இவகிட்ட போய் பந்தா காட்ட நினைச்சேன் பாரு, கடைசியில் நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிட்டோம் போல இருக்கே. ஒரு கை குடி தூக்கி விடுன்னு சொன்னா அதுக்கு கழுவி கழுவி ஊத்துவாளே. ஒரு வாரத்துக்கு அதை சொல்லி சொல்லி கை கொட்டி சிரிப்பாளே. இவளுக்கு நேரம் போகலன்னா இதை ஒரு பெரிய கதையை எடுத்து ஜோடனை பண்ணி ஊர் பூரா வருந்தி பரப்பி வைப்பாளே. போச்சு நம்ம மானம் மரியாதை அம்பட்டும் காத்துல பறந்து போயே போச்சு போ.
வெட்டி வீராப்பு. ஐயோ கடவுளை, இது கடைசியில எங்க கொண்டு போய் முடிய போதோ தெரியல. என்னத்துக்குமா இந்த வயசான காலத்துல இந்த வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாம வீட்டுல ஒரு ஓரமா அடங்கி ஒடுங்கி கிடந்தா அதையும் கேட்டு தொலைறதுல. ஆளுக்கு முன்ன நான் வருவேன் நான் வருவேன்னு மூட்டை கட்டிட்டு வந்துடுறது. இங்க வந்து ஏதாவது சிக்கல்ல நம்மளை சிக்க வைக்கிறது. என்ன முதல்ல
இதை முதல்ல செஞ்சிருக்கலாம்ல, எதுக்குடி இம்புட்டு வசப்படுற?
வேற என்ன பண்ணி தொலைறது? அதை தவிர எனக்கு வேற எதுவும் செய்ய முடியுமாங்க?
ஓஹோ, அடிக்கலான்ற நினைப்பு வேற இருக்காக்கா உனக்கு?
ம் அடிச்சிட்டாலும்
எப்பா ஏம்மா ஐயா, குறுக்கெலும்பு முறிஞ்சு போயிருக்கோன்னு நினைக்கிறேன் அநேகமா. இவகிட்ட சொன்னா பேய் ஓட்டி விடுவோம் நம்மள.
என்ன
இல்லை பில்டிங் ஸ்ட்ராங்கு, ஆனால் பேஸ்மெண்ட்டு வீக்கு. ஐயோ கடவுளே கடவுளே.
ம், ஒரு வழியா சிரிச்சிட்டியா? இதுக்காண்டி தான் இம்புட்டு சாகசமும். ஆனால் வந்த நேரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், நீ எதையோ பறி கொடுத்த மாதிரியே நின்றுட்டு இருந்தியா? அதான் அப்பமே எனக்கு புரிஞ்சு போச்சு இந்த பிள்ளை மனசுல எதை கோளாறு இருக்குன்னு. அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பல சித்து வேலைகளை உன்கிட்ட காட்டினேன். என்ன பாரு, கெக்க பெக்கன்னு சிரிச்சிட்டு என் கண்ணு முன்னாடி நிக்கல. இதை பார்க்கும்போது எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? போங்க போயே என்னமா நடக்க வேண்டிய வேலையை பார்ப்போமா?
ஆனாலும் கிளவி சும்மா சொல்லக்கூடாது. பரவாயில்ல, வயசானதும் அறிவு மங்கி போச்சு போலன்னு பார்த்தேன். மூளை நல்லா தான் வேலை செய்யுது உனக்கு. என்ன
இல்லடி, எனக்கு புரிஞ்சது கூட உனக்கு புரியலையே, அதான் பார்த்தேன். என்னவோ இந்த உலகத்திலேயே நீ தான் பெரிய அறிவாளி, அம்புட்டு விஷயமும் எனக்கு அத்துப்படின்னு சொல்லுவியே. உனக்கு எதிர்த்தாப்புல நிற்கிற ஆளு என்ன மனநிலைமையில நிற்கிதுன்னு கூட உனக்கு புரியல பத்தியா? அதான் வா வர தலைக்கணம் பிடிச்சி ஆடணும்னு வையேன், இப்படிதான் தலைகால் புரியாம கவுத்து விட்டுரும்.
ம் ம் ஆடுடியம்மா ஆடு, எம்புட்டு தூரம் தான் நீ ஆடுற நானும் பார்க்கேன். எப்படியா இருந்தாலும் என் கூட தானே வீட்டுக்கு வந்தாகணும். இங்க பாரு கிழவி, நீ சொல்றபடி உண்மையிலே எனக்கு ஒன்றும் புரியலதான், ஒத்துக்கிடுறேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே மண்டை ஃபுல்லா நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கு. அது எப்ப தீருமோ அப்பதான் எனக்கு தெளிவான மனநிலைமை வரும். அப்பதான் ஏத்தாப்புல நிக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்றது என்னால புரிஞ்சுக்க முடியும். உனக்கு என்னடி அம்மா, நீ உன் கவலை அம்பிட்டு என்கிட்ட கொட்டிவிட்ட, அதனால பாரம் இல்லாம நிம்மதியா இருக்க. ஆனா நான் அப்படியா? எல்லாரோட கஷ்டங்களையும் ஒத்தால நான் தான் சமக்கேன். பிறகு என்னால எப்படி கரெக்டா கணிக்க முடியுங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அவங்க சும்மா உன்னை சீண்டி பார்க்காங்க. என்ன இருந்தாலும் மாமியால, அதான் அவங்க குசும்ப காட்டுறாங்க.
ம் பத்தாததுக்கு இந்த கிழவியும் தான் வம்ப இழுத்து வச்சிருக்குமோன்னு பயந்துட்டேன். இது ஆளை காணுன்னதும் எங்க ஆர்வ கோளாறுல உள்ள போய் மாட்டிக்கிச்சு போல இருக்கு. தர்மடி வாங்காம வெளியில வராதுன்னு நினைச்சேன்.
பாருடி என்ன சொல்றானு.
அதான் இவகிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஏண்டி அப்பமே சொன்ன பாத்தியா, அந்த கிழவிய நம்பாத நம்பாத, நீ இப்ப பாடுறி விலங்கத்துல வந்து சிக்கிக்கிட்டேன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, நீ போய் சேரல.
சரி சரி, தேவையில்லாம ரொம்ப வளர்க்காதீங்க. ஆமா, இன்னும் எதுக்கு வெயிட்டிங்க?
சாப்பாடு வரணும், அதுக்காக தான் நிற்கும். ஆமா நீ அப்பமே வந்துட்டல, இம்புட்டு நேரமா எங்க போயிட்டு வர?
ம், அடியே நான் உனக்கு மாமியாட்டி, என்னையே கேள்வி கேட்குறியா நீனு?
அந்த அறிவு உனக்கு இருந்தா நான் ஏன் உன்னை பார்த்து கேள்வி கேட்க போறேன்? எங்க போனாலும் சின்ன பிள்ளையாட்ட தானே நீ நடந்து கேவலப்படுத்துற. எங்க போனியோ, என்ன பிரச்சனை பண்ணியோ, யாருக்கிட்ட மாட்டிக்கிட்டியோ, எங்க ஏழரை இழுத்துட்டு வந்துட போறியோன்னு தான் பயத்துல வயிற்றுல புளிய கரைக்குது எனக்கு. இம்புட்டு நேரமா அவகிட்ட நின்று நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாலும் உள்ளத்துக்குள்ள ஒரு பக்கம் இந்த எண்ணம் ஓடாம ஒன்றும் இல்லை.
அக்கா அங்க பாருங்க.
ஐயோ என்னடி இது?
சுந்தரி,
இந்த ஆள் இருக்கு இங்க வந்தா.
இந்த ஒண்ணுதான். ஏண்டி ஒரு புருஷங்காரன் வந்து கூப்பிட்டா என்ன ஏதுன்னு மதிச்சு திரும்பி கூட பார்க்க மாட்டியா நீனு? எம்பிட்டு தெனாவிட்டு இருந்தா அந்த பக்கமா திரும்பி நிப்ப நீனு. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
எப்படி அந்த விளக்கு மாத்த? இங்க இரு, இதுக்கு மேல நீ இங்க நின்று பாடிட்டு இருந்தேன்னு வையேன், நான் நானா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
இந்த குசும்பு தானே வேணாங்கிறது. என்னைக்கு நீ நீயா இருந்திருக்க? அதிசயமா இன்னைக்கு இருக்கிறதுக்கு நீதான் என் அழகு ரதியாச்சே, என் ஆசை நாயகியாச்சே. யாரி வீட்டுக்கு போலாம்.
ஐயோ கடவுளே, பாவம் அந்த அக்கா புருஷன் மாட்டிக்கிட்டு முழிக்கிற கிடந்து இம்புட்டு நேரமா நம்ம கிட்ட வாய் அடிச்சதுல, ஏன் அதை கொஞ்சம் அங்க காட்ட வேண்டியது தானே?
அதை சொல்லு முதல்ல.
நீங்களும் பார்த்துட்டு அமைதியாவே இருக்கீங்க, நீங்களாச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல.
டேய் யார் அது? அத்தை மட்டும் கேக்குது, ஆளை காங்கலையே. அடி செருப்பால நாய. அட்ட அட்ட அட்ட, நம்ம மம்மியா? வணக்கம் மம்மி. டேய் நான் வரும்போது விளக்கு மரம் அஞ்சாறு கையில எடுத்து வந்திருக்கேன். இந்த இடம் மட்டும் பார்க்க தூத்து பறிக்க சும்மா சூப்பரா தானே இருக்குது. பரவ என்ன நீ விளக்கு மரம் எடுத்து வந்த?
ஓஹோ, புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டியா? ஆமா, எப்பத்துல இருந்து இந்த விளக்குமாறு விற்கிற பிசினஸ்?
என்கிட்ட சொல்லவே இல்லை பத்தியா? ஆமா, ஒரு விளக்கு மரம் என்ன விலை?
இந்த அண்ணன் பேசுறத விட அதை கேட்டுக்கிட்டு இந்த அக்கா பேச்சு வராம வாயை திறக்காம திரு திரு நின்று முழிக்குதுல. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பாவம்.
டேய் எதுக்குடா நீ இங்க வந்த இப்போ? இங்க பாரு, நான் ஒன்றும் சும்மாலாம் வரல, இந்த பக்கம் ஒரு வேலையா தான் வந்தேன். அதான் உங்க தலையெல்லாம் பார்த்தது ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். இப்போ என்ன எதுக்கு வந்தேன் ஏன் வந்தேன்னு காரணம் சொன்னாதான் பேசுவியா? இல்லைன்னா பேச மாட்டியா? வீட்டுக்கு வருவல்ல? என்னங்கடா ஆளாளுக்கு அதே சொல்லி மிரட்டுறீங்க? ஆமா குடிச்சிருக்கியா? பாரு தாய் கிழவி என்ன உசாரா இருக்கியா? இதுக்குதான் இதுக்குதான்மா நீ வேணுன்றது. எப்படி பளிச்சுன்னு உண்மையை போட்டு உடைக்கிற பத்தியா? டப்ல வீட்டுக்கு எப்போ வருவ?
எதுக்கு?
மாமனுக்கு கஞ்சி ஊத்தணும்ல, அதுக்குதான்.
கஞ்சா வேணா கஞ்சி. ஏலே இங்க பாரு, ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் தான் எண்ணுவேன். அதுக்குள்ள நீ இந்த இடத்த விட்டு காலி பண்ணலன்னு வையேன்.
ஓய் என்ன? இங்க பாரு, என்னால உனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு. அனாவசியமா மாமனை பகச்சிக்கிட்டேன்னு வையேன், பிறவு நட்ட உனக்கு தாண்டி.
அந்த கடைக்காரனுக்கு இருக்கு.
ஆமாண்டி அவனுக்கு கிறுக்கு.
ஆமா ஆமா, அதனாலதான் போயும் போயும் வேற ஆளே கிடைக்கலன்னு உன்கிட்ட போய் சாப்பாடை கொடுத்து விட்டுருக்கான் பத்தியா? அவனை சொல்லணும். நாளைக்கு போய் அவன் மண்டையை உடைக்காம விட மாட்டேன்.
இந்தாப்ல நீ இப்படி சொல்லுவேன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். அதனாலதான் இன்னைக்கு நான் மண்டையை உடைச்சிட்டேன். என்னது இந்த மண்டையை உடைச்சிட்டாங்களா? ஓஹோ, அதனாலதான் இவங்க கையில சாப்பாடு கொடுத்து விட்டுருக்காரா?
ஐயோ என்னையா சொல்ற நீ? என்ன உளறிட்டு கிடக்க?
என்ன குடிச்சிட்டு இருக்கும்போது வயிறு பசி சொல்லுன்னு எடுத்துச்சா, எட்டி பார்த்தா அவன் தூக்குச்சட்டி நிறைய பிரியாணி வச்சிருக்கான். இலை ஒரு வா சோறு குடுன்னு கேட்டா முடியாதுங்க. அதனால கோபத்துல ஒரு பாட்டில் எடுத்து அவன் மண்டையில சும்மா நங்கு நடிச்ச பாரு, அவ்வளவுதான். சிலீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. எட்டி பார்த்தா அவன் மண்டையில இருந்து ரத்தம் சும்மா குப்பு குப்புன்னு ஊத்திட்டு கிடக்கு. அதே ஒருத்தனை கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டு எம்பிட்டு ஒய்யாரமா சிரிச்சுக்கிட்டு சொல்றான் பாரு கதையை பொறுமையா.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு? அவருக்கு எதுவும் ஆகலல்ல?
அப்புறம் என்ன, எனக்கு இருக்கா இந்த சோறு உங்க வீட்டுக்கு தான் கொண்டு போறேன்னு சொல்றான். எம்பிட்டு திமிர் தெனாவிட்டு இருந்தா நமக்கு ஒரு ரூபா சோறு திங்க தரலையே நினைச்சிட்டு அதை முன்னமே சொல்லிருக்கப்படாதுன்னு சொல்லிட்டு திங்கலான்னு பார்த்தா, லே இதை ஆர்டர் பண்ணிருக்கிறது உன் பொண்டாட்டின்னு போட்டானே ஒரு குண்டு. தூக்குச்சட்டியை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சவன் தான் நேரா இங்கே தான் வந்து நிற்க. வழியில எங்கேயுமே நிக்கலையே. ம், யார் கூப்பிட்டாலும் திரும்பி கூட பார்க்கவே இல்லையே. அட கடவுளே, இது எங்க போய் முடிய போறா தெரியலையே.
லே வரும்போது தூக்குச்சட்டி கீழே எங்கன்னா போட்டியா இல்ல பத்திரமா தூக்கிட்டு வந்தியா? சோறை மட்டும் கீழே செஞ்சுட்டு வந்துட்டியா?
இங்க பாரு, நான் ஒரு வேலையை எடுத்தேன்னா அதை சுத்தமாக தான் செய்வேன்னு உனக்கு தெரியாது. ஒரு இம்மி அளவு சோறு கூட கீழே சிந்தல, அம்பட்டும் பத்திரமா என் வயிற்றுக்குள்ளதான் இருக்குது.
அட எடுவிட்ட பையல, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான் பாரு. அட கிறுக்கா.
ஓ மாமா தானே, அத உன்ன மாதிரியே தான் இருக்கான். அறிவு கெட்டவன், உனக்கு எப்படி புத்தி இல்லையோ அதே மாதிரி தான் இருக்கான். நீ ஒழுங்கா இருந்தா தானே அதுவும் ஒழுங்கா இருக்கும். இங்க பாரு, இன்னும் பத்து நிமிஷம் தான் டைம் கொடுப்பேன். அதுக்குள்ள ஆத்தால மவளம் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. சோறு மட்டும் எனக்கு முன்னாடி வந்து இருக்கல, அவ்வளவுதான். என்ன மாதிரி பொல்லாதெல்லாம் பார்க்கவே முடியாது சொல்லிட்டு. ஆமா, லேய், நான் சொன்னபடி சோறு மட்டும் இங்க வரல, உன் உடம்புல உயிர் இருக்காது.
ஒருவேளை வரலன்னா? வலிக்குது வலிக்குது வலிக்குது, விடு விடு.
வலிக்கணுன்றதுக்காக தான் காதை பிடிச்சி முறுக்குறது. உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா எனக்கே ஆட்டம் காமிப்ப நீனு. செய்யறதை செஞ்சுட்டு என் கண்ணில் மண்ணை தூவிட்டு நைஸா எஸ்கேப் ஆகல நான் பார்த்தேன். யார்கிட்ட? அதுவும் என்கிட்டேவா? இங்க பாரு, நான் சொன்னபடி நீங்க ரெண்டு பேரும் நடந்துக்கலன்னு வையேன், உன் குடலை உருவி அந்த கிளவி கழுத்துல மாலையா போட்டுருவோம் பாத்துக்க.
இவ செஞ்சாலும் செஞ்சு விடுவா. கோபம் வந்தா கண்ணை மறைக்கல செய்யுது. என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் ஒன்றும் புரிய மாட்டேங்க இவளுக்கு. ஏற்கனவே அந்த பிள்ளைங்களை வேற கூப்பிட முடியலன்னு வருத்தத்துல இருக்கா. பத்தாததுக்கு இந்த கிறுக்கார பையன் வேற ஆவாத வேலையை செஞ்சு போட்டிருக்கான். சரி, இதை நாம தான் என்னமோ சரி கட்டணும். என்ன செய்யலான்னு என்னமோ பார்ப்போம். ஏய் விட்றி அவனை, சோறுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.